வணக்கம். அம்மா உங்களுக்கு இன்னொரு நல்ல கதையோட வந்துட்டேன். நல்ல கதையாக சொல்கிறேன். அதாவது மகாத்மா காந்தி, காந்தி தாத்தாவை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். கரம்சந்த் காந்தி, அவருடைய முழு பெயர் கரம்சந்த் காந்தி. அவர் சிறந்த சுதந்திர போராட்ட வீரர். அவர் நம்மளுடைய இந்திய நாடு பிரிட்டிஷ்காரங்கள்ட்ட அடிமையாக இருந்துச்சு. அப்போ மகாத்மா காந்தி தாத்தா தான் எல்லாருக்கும் முன்னோடியாக இருந்து மக்களுக்கு தைரியத்தை கொடுத்து போராடி நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர். அவரை பற்றி உங்களுக்கு புஸ்தகத்துல எல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க, அப்பா அம்மா சொல்லியிருப்பாங்க, தெரிஞ்சவங்கெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் நானும் கொஞ்சம் சொல்லலாம்னு நான் ஆசைப்படுறேன். அதாவது காந்தி தாத்தாவுக்கு வந்து ஒரு சில நல்ல குணங்கள் நிறையா இருக்குது. அதாவது பொய்யே அவர் பேச மாட்டார், வாழ்க்கையில் பொய்யே பேசாதவர். அதே மாதிரி அசைவம், கறி மீன் அந்த மாதிரிலாம் சாப்பிட்றாங்கல்ல இப்போ, அந்த மாதிரிலாம் அவர் சாப்பிட்டதே கிடையாது. சைவ சாப்பாடு தான் எப்பயும் சாப்பிடுவார். அப்பா அம்மாவை ரொம்ப மதிக்க தெரிஞ்சவர். எப்பயுமே காந்தி தாத்தா சின்ன வயசாக இருக்கும்போது அவங்க அப்பா அம்மாவை என்ன செய்வார், ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டவர். மனைவி கஸ்தூரிபாய், அந்த அம்மாவும் மகாத்மா காந்தி தாத்தாவும் மிக எளிமையாக வாழ்ந்தவங்க. காந்தி தாத்தா ரொம்ப மன தைரியம் உள்ளவர். அதே சமயத்தில் புத்திசாலி, வக்கீலுக்கு படித்தவர், ரொம்ப விடாமுயற்சி உடையவர். அவருடைய வழிகாட்டுதல் படி தான் நிறைய தைரியசாலிகள் நம்மளுடைய இந்திய நாட்டில் உருவாகி சுதந்திரம் அடைஞ்சாங்க. அவரை பற்றி ஒரு சின்ன குறிப்பு சொல்லலாம்னு ஆசைப்பட்றேன். அவர்கிட்ட, அதாவது மகாத்மா காந்தியை பார்க்கறதுக்காக நிறையா தலைவர்கள், வீரர்கள் எல்லாரும் அவரை அப்பப்போ பார்க்க வருவாங்க அவருடைய வீட்டுக்கு. அப்போ வீட்டுக்கு முன்னாடியில் ஒரு அலுவலகம் இருக்கும். அவரை வந்து சந்தித்து பேசுகிறதுக்காக ஒரு வீட்டுக்கு முன்னாடி ஒரு அலுவலகம் இருக்கும். அங்கே தான் எல்லோரும் வந்து பேசுவாங்க, பேசுகிறதுக்கு வருவாங்க. அவங்களுக்கு ஒரு சில வசதிகள், சாப்பாட்டு வசதிகள், தங்குற வசதிகள்லாம் அங்கே பக்கத்தில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்து அவரை நல்ல விதமாக வந்தவங்களை அனுப்பிச்சி விடுவாங்க. அப்போ அந்த மகாத்மா காந்தியினுடைய அலுவலகத்தில் ஒரு பெரிய பொம்மை இருக்கும், ஒரு பொம்மை இருக்கும். அந்த பொம்மை எப்படின்னா, 3 குரங்குகள் வரிசையாக உட்காந்துருக்கும். ஒரு குரங்கு என்ன செய்யும், வாயை இப்படி மூடி இருக்கும். ஒரு குரங்கு காது ரெண்டையும் இப்படி மூடி இருக்கும். ஒரு குரங்கு கண்ணு ரெண்டையும் மூடி இருக்கும். இப்படி வரிசையாக 3 குரங்குகள் உட்காந்துருக்கும். ஒரு குரங்கு 2 காதையும் பொத்திருக்கும், ஒரு குரங்கு ரெண்டு கண்களை பொத்திருக்கும், ஒரு குரங்கு தன்னுடைய வாயை பொத்திருக்கும். அந்த பொம்மையை அவர் அலுவலகத்தில் வச்சுருப்பார் காந்தி தாத்தா. அவரை பார்க்குறதுக்கு எல்லாரும் ஒவ்வொருத்தராக எப்போயாச்சும் ரெண்டு பேரும் மூணு பேரும் வருவாங்கல்ல. அப்போ வர்றவங்கெல்லாம் அந்த பொம்மையை ஆச்சரியமாக பார்ப்பாங்க. அப்போ கேட்பாங்க, அப்போ என்ன ஐயா இப்படி இந்த பொம்மை நீங்கள் வச்சுருக்கீங்க, இப்படி வித்தியாசமாக இருக்கே இந்த பொம்மை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ அவர் அதுக்கு அந்த விளக்கம் கொடுப்பார். அதைத்தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதாவது ஒரு குரங்கு வாயை மூடி இருக்கு இல்லையா, தீய வார்த்தைகளை தீய பேச்சுக்களை பேசக்கூடாது. அதுக்கு தான் அந்த குரங்கு வாயை மூடி இருக்கு. இன்னொரு குரங்கு ரெண்டு காதையும் இப்படி பொத்திக்கிட்டு இருக்கு. தீய சொற்களை கேட்கக்கூடாது, மற்றவங்க பேசினாலும் அதை நம்ம காது கொடுத்து கேட்கக்கூடாது அப்படின்னு காதை பொத்திருக்கு. இன்னொரு குரங்கு ரெண்டு கண்களை பொத்திருக்கு, அதாவது தீயவற்றை பார்க்கக்கூடாது. வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்கள் கிடைக்கலாம், கிடைச்சாலும் தீயவற்றை பார்க்காதே, தீயவற்றை கேட்காதே, தீயவற்றை பேசாதே அப்படின்னு ஒரு எடுத்து அதை சொல்கிறதுக்காக நம்ம ஓயாமல் ஒவ்வொருத்தரையாக நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. அந்த பொம்மை என்ன செய்யுது, அதை உணர்த்துது. அந்த ஒரு வித்தியாசமான பொம்மை எங்கேயுமே நம்ம பார்க்கல. ஆனால் அந்த பொம்மை மகாத்மா காந்தி தாத்தாவுடைய அலுவலகத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் படிச்சிருக்கேன். அதை உங்ககிட்ட நான் ஒரு செய்தியாக சொல்லணுன்றதுக்காகத்தான் நான் இந்த கதையை சொல்கிறேன். நீங்களும் சின்ன பிள்ளைங்க பெரியவங்க யாராக இருந்தாலும் தீய சொற்களை பேசாதீங்க. அதுக்கு மற்றவங்களுக்கு அது மனசு கஷ்டமாக இருக்கும். தீய சொற்களையெல்லாம் காது கொடுத்து கேட்காதீங்க, தீயவற்றையும் பார்க்காதீங்க. நம்ம நல்லவங்களாக வாழ்வோம், பிறருக்கு நல்லதே செய்வோம், அவ்வளோதான். சரியா? மேலும் ஒரு நல்ல கதையோட நல்ல செய்தியோடு உங்களை நான் பார்க்குறேன், சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.